சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் Chanthiran இருக்கிற பொழுது சூரிய பகவான் மேச ராசியில் இருந்து தன்னுடைய முழு பவரை எல்லாம் காட்டக்கூடிய நாள். கணவன் மனைவி உறவுகளில் நாம் பிரிஞ்சிருக்கிறோம், திருமணங்களை தேடிக்கொண்டே இருக்கிறோம், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த நாளில் அப்படி ஒரு அபரிதமான ஆற்றல் உண்டாகும். நீங்கள் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து யாருக்கு கெடுதல் பண்ணல, எல்லாருக்கும் நல்லதானே பண்ணுறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது இல்லை, அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு கடவுளிடத்துல எத்தனை தடவை கெஞ்சிருப்பீங்க, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. நீங்கள் பிடிச்சிக்கங்க, சித்ரா பௌர்ணமியை பிடிச்சிக்கங்க. ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். விபம் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம் நேயர்களே, Trend Bakthi சேனலின் வாயிலாக உங்களை Chitra Pournami வீடியோ வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகெங்கும் உள்ள தமிழ் மனிதர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்குகின்றேன். Chitra Pournami மிக ஐஸ்வர்யமான ஒரு அற்புதமான பண்டிகை. இந்த பண்டிகை எல்லாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வழக்கமாக வரக்கூடிய பௌர்ணமி போல் இல்லாமல் சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் Chanthiran இருக்கிற பொழுது சூரிய பகவான் மேச ராசியில் இருந்து தன்னுடைய முழு பவரை எல்லாம் காட்டக்கூடிய நாள். அதாவது முழு பௌர்ணமி. நல்லா கவனிக்கணும். சூரியனும் சந்திரனும் இணைந்து விட்டால் அமாவாசை. சூரியனுக்கு Chanthiran சமசப்தமமாக 180 டிகிரியில் பார்த்தால் பௌர்ணமி. தாயின் சோனிதம் தந்தையின் சுக்லம் ரெண்டும் கலந்த கலவை மனிதர்கள். சூரியன் இல்லை என்றாலும் Chanthiran இல்லை என்றாலும் உயிர்கள் ஜனிக்காது. ஆகையினால சித்ரா பௌர்ணமியினுடைய புனிதமான விஷயம் என்ன என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் karma வை சமநிலைப்படுத்தக்கூடிய பேராற்றல் Chitra Pournami உண்டு. தொடர்ந்து ஏழை, வறுமை, தரித்திரம், பீடை, செயல்களில் முடக்கம், இது போன்ற பல எண்ணற்ற பிரச்சனைகள் உள்ளவரா நீங்கள் கவலைப்படாதீர்கள். Chitra Pournami அன்று முதலாளே வீடு வாசல்களை சுத்தம் செய்து விரதம் இருந்து நீங்கள் பூஜை புனஸ்காரங்களை கடைபிடித்தால் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்கள் எல்லாம் பெறலாம். Chitra Pournami அன்று குருவினுடைய திருவருளால் Chitra Pournami நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் ஏதோ ஒரு வகையில் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். கடவுள்களுடைய அருளாசி அதற்கு துணையாக நிற்கும்.
பொதுவாக Chitra Pournami என்று நமக்கு karma வை சமப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. அது என்ன karma? எல்லாரும் ஏதோ ஒரு பிறவியில் செய்த தவறுகள், தெரிந்த தவறுகள், தெரியாத தவறுகள், அறிந்த தவறுகள், இது போன்ற குற்றங்களோடு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த குற்றங்களிலிருந்து நம்மை விடுதலை அடைவதற்கு யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நாம் ஏங்குறோம். Chitra Pournami ஒரு மனிதனை இம்மையிலும் மறுமைக்கும் உயர்த்தும். விரதங்களில் சிறந்தது Chitra Pournami Viratham. அதாவது சித்திரை நட்சத்திரம் மிகுதி மற்றும் மீளுருவாக்கம் ஆற்றல்களை சேகரிக்கிறது. எனவே சித்திரையில் பொறுத்தளவில் ஒரு ஆற்றல் சேகரிக்கப்படும். கிட்டத்தட்ட அந்த ஒரு நாள் அந்த விரதம், அந்த வழிபாடு இருக்கிற பொழுது அன்றைய தினம் விரதம் இருந்து தெய்வ திருத்தலங்களில் பிரார்த்தனை செய்தால் பூமியில் பிரகாசிக்கும் Chanthiran நேர்மறை மற்றும் ஆக்கப்பூர்வமான ஆற்றல்களால் நிரம்பி வழியும். அந்த நாளில் வீட்டில் விளக்கேற்றி, வீடு முழுவதும் விளக்கேற்றி, கோலம் போட்டு தூப தீப ஆராதனைகள் செய்கின்ற பொழுது வெற்றி வெற்றி வெற்றி. செல்வம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். வேலையே கிடைக்கலையேன்னு பலவிதமான தடங்கல்கள், தடைகள் இதுகளை வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வழிபாடு ஒரு மடங்கு இல்லை, 100 மடங்கு உண்மையிலேயே வெற்றி பெறும். அது மட்டும் இல்லை, நம்முடைய உறவுகள், கணவன் மனைவி உறவுகளில் நாம் பிரிஞ்சிருக்கிறோம், திருமணங்களை தேடிக்கொண்டே இருக்கிறோம், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த நாளில் அப்படி ஒரு அபரிதமான ஆற்றல் உண்டாகும். அதனால் எதிர்மறை karma வினால் ராகு கேது தோஷம், கேதுவினுடைய தடை, சனியினுடைய பார்வை, கிரகங்கள், கெட்ட கிரகங்களினுடைய இணைவு, இது போன்ற விஷயங்களில் மனிதனுடைய அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை புறக்கணிக்கப்படுது. எத்தனை பேர் அப்படியே நொந்து வெந்து போய் உட்காந்துருக்கான். அவனையெல்லாம் காப்பாற்றுவதற்கு கடவுளுக்கு அனுக்கிரகம் வேண்டாமா? அதனால் எல்லா நாளும் இருப்பது போல் இல்லாமல் சித்ரா பௌர்ணமிக்கு 2 நாளைக்கு முன்னதாகவே வீடுகளை சுத்தம் செய்யுங்க, வாசல்களை சுத்தம் பண்ணுங்க, கோலம் போடுங்க, திருப்பதி தேவஸ்தானம் போல் உங்கள் வீட்டை உருவாக்குங்கள். எங்கே பார்த்தாலும் நல்ல மனம் உருவாகட்டும். வாசனை உள்ள உயர்ந்த பக்தி, வாசனை உள்ள சாம்பிராணி, வாசனை உள்ள தூப தீபங்கள் நடத்துங்க. அதனால் அது மூலியமாக அந்த சக்தியை ரிசீவிங் பண்ணுங்க. ஆன்மீக விழிப்புணர்வை நீங்கள் அனுபவிக்க முடியும். அதனால் மனித உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்களுக்கு இடையே உள்ள ஒரு தொடர்பை நம்ம ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். தெய்வீகத்திற்கு உங்கள் பிரார்த்தனைகளை உயர்ந்த ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை அந்நாளுக்கு உண்டு. அதனால் தியானம் மற்றும் புனித சடங்குகள், வீடுகளில் ஒரு கணபதி ஹோமம் நடத்தலாம், வீடுகளில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம், வீடுகளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். ஏதோ ஒரு வகையில் ஒரு வழிபாட்டோடு உங்கள் வீடு இருக்கப்பட வேண்டும். உங்கள் கடந்த கால karma வை கலைக்க கடவுளிடத்தில் எத்தனை இடத்துல பிரார்த்தனை செஞ்சுருப்பீங்க.
அதெல்லாம் நடக்காமல் போயிருக்கும் இல்லையா? அதை இந்த சந்தர்ப்பத்தில் தேடி பிடிச்சி உட்காந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு புதிய ஆற்றல்களை பெற முடியும். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதில் இருந்து உங்களை தடுக்கும் வழியை தகர்த்து எறிய முடியும். தடைகள் எல்லாம் நீங்கும், வாழ்வில் ஏற்றமெல்லாம் பெருகும், மங்களகரமாக இருக்கும். இதற்கெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சித்திரகுப்தன். நீங்கள் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து யாருக்கு கெடுதல் பண்ணல, எல்லாருக்கும் நல்லதானே பண்ணுறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது இல்லை, அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு கடவுளிடத்துல எத்தனை தடவை கெஞ்சிருப்பீங்க, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. நீங்கள் பிடிச்சிக்கங்க, சித்ரா பௌர்ணமியை பிடிச்சிக்கங்க. புத்தக காப்பாளர் சித்திரகுப்தன். சிவபெருமானை சிவலிங்கமோ படமோ வச்சு ஒரு தூப தீபம் காட்டி மலர்களால் அர்ச்சனை பண்ணி சிவபுராணம் பாடுங்க, தேவார திருமுறை பாடுங்கள், திருவாசகம் ஓதுங்கள், மங்களகரமாக இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு ஒரு உணவு கொடுங்க, நிறைய பெரியவர்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, சித்திரகுப்தர் கல்யாணம் பண்ண நாள் அதுதான். பிரம்மா அவரை சூரிய கடவுள் மூலம் படைத்தார். அதனால் மரணத்தின் கடவுளாக இருக்கக்கூடிய யமனுக்கு இளைய சகோதரராகவும் அவரது உதவியாளராகவும் இவர் இருக்கிறார் சித்திரகுப்தர். அதனால் பூமியில் விழிப்புடன் இருந்து ஒவ்வொருவருடைய வரவு செலவு கணக்கை எல்லாம் எழுதக்கூடியவர் சித்திரகுப்தன். ஒரு நபர் இறந்தால் சித்திரகுப்தர் உடனடியாக அந்த நபரின் கெட்ட மற்றும் நல்ல கர்மாக்களின் பட்டியலை தயார் செய்து முழுமையாக சரிபார்ப்பார். அந்த நபரின் ஆன்மா விதியின்படி இறுதி முடிவை எடுப்பதற்கு யமனுக்கிட்ட கொண்டு போய் செய்தியை கொடுப்பார். இந்த நாளில் அவர் தாராள வசதியாக மாறுகிறார். அதனால் உங்கள் எதிர்கால கடந்த karma வை சுத்தம் செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்கள் ஆசைகள் நிறைவேறும். இப்படிப்பட்ட வகைகளில் Chitra Pournami அன்று கிரிவலம் வரலாம், வீட்டில் பூஜை செய்யலாம், புனிதமான அரசு வேம்பும் பின்னி இருக்கிற மரங்களுக்கு அடியில் போய் தூப தீபம் ஏற்றலாம், பிள்ளையாரை வணங்கி வழிபாடு செய்யலாம், மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம், நாராயண பரம்பொருளை சேவிச்சு கொண்டே இருக்கலாம். நாராயணனே பரபிரம்மம். அப்படிப்பட்ட நிலையில வேதம் ஓதுகிற அந்தணர்களை வீட்டிற்கு அழைத்து வந்து வேதங்களை ஓதுவிக்கலாம். நம்ம வீட்டில் 1000 மடங்கு பேராற்றல் பெருகக்கூடிய காலம் இந்த Chitra Pournami. Chitra Pournami அன்று நதி நீர் இருக்கிற இடங்களில் போய் வணங்கி வழிபாடு செய்யலாம். பெரிய பெரிய சிவாலயங்களில் கோபுரங்களில் விளக்கேற்றி வணங்கி வழிபாடு செய்யலாம். கோவில்களில் சுவாமிக்கு முன்னால் இருக்கிற அந்த ஆர்ச் இருக்கும், கர்ப்ப கிரகத்துக்கு முன்னால், அதில் விளக்காக வச்சுருப்பாங்க. அது நிறைய விளக்கை ஏற்றலாம். மாந்தியினுடைய தோஷம் போகக்கூடிய நாள், கேதுவினுடைய தடை விலகக்கூடிய நாள். இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயங்கள் உடையது தான் Chitra Pournami. நேயர்களே, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி வாழ்க்கையில் தரித்திரத்திலிருந்து விடுபட, மேன்மை அடைய, சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறுவதற்கு அற்புதமான நாள் வருகின்ற சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி. அதனால் உங்கள் காலண்டரில் அந்த நேரத்தை குறித்து வைத்துக்கொண்டு உங்கள் குலதெய்வம், குடும்ப தெய்வம், இஷ்ட தெய்வத்தை வணங்கி Chitra Pournami விரதத்தை மேற்கொண்டு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இன்புற இந்த வீடியோ வேகல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். வீடியோ 1க்கு 2 தடவை போட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.